எம்முடைய ஞானக்கணவர் சிவர் அவர்களுக்கு வணக்கம். சிவா பண்ண சொல்கிறாருன்னா, நீங்கள் சங்கல்பம் எடுங்க, உங்கள் சங்கல்பங்களுக்கு தகுந்தாற் போல தான் நான் ஆஸ்தி கொடுக்குறேன் அப்படிங்கிறார். அதாவது குணம், நீங்கள் எப்படிப்பட்ட குணமாக இப்போ இருக்கீங்களோ இது போல தான் உங்களுக்கு உறவுகளை அமைத்து அடுத்த பிறவிக்கு நான் கொடுக்குறேன் அப்படிங்கிறார். அடுத்த பிறவினாலும் அடுத்த கல்பனாலும் ஒன்று தான், இப்போ டைமை பொறுத்து. ஓகேங்களா? நீங்கள் அடுத்து இனிமேல் எப்போ பிறக்க போகிறீங்க? அடுத்த பிறவினா அடுத்த கல்பத்தில் தான். ஓகேங்களா? அப்போ இது புரியணும் ஃபஸ்ட்டு. இப்போ நான் வீட்டில் நல்லா சுத்தபத்தமாக சாப்பிட்றத பொறுத்து, அல்லது வந்து காமம் வேணாம் கோபம் வேணான்னு முடிவு எடுக்கிறத பொறுத்து எல்லாருக்கும் ஒரு விதமான கோபம் வருது. ஏன் வருது அப்படின்னா, உங்களுக்கு சங்கம யுகன்றதே தெரியல. நான் அடுத்த கல்பம் 4900 வருடத்துக்கு என்ன வேணும், என் பூமி பிளேட்டில் என்ன வேணான்னு இப்போ சங்கல்பம் எடுத்துகிட்ருக்கேன். இந்த சங்கம யுகத்தில் அப்படியே 100 200 வருஷம் வாழறதுக்கு கிடையாது, உடம்ப அப்போ பார்த்துக்கிறதுக்கு கிடையாது. இப்போ நமக்கு தேவை சங்கல்பம் எடுக்கணும், முடிஞ்சால் அடுத்தவங்களுக்கு சொல்லணும், இது சிவாப்பாவை நினைவு பண்ணணும், இது மட்டும்தான் என் வேலை.